ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் அடிக்கடி நியூஸ்லலாம் பார்ப்பேன், இந்த மும்மொழி கொள்கை தமிழகத்தில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் வந்து முயற்சி பண்ணுறாங்க. இவங்க வந்து பாடத்திட்டங்களில் வந்து மாற்றங்களை கொண்டு வராங்க தமிழக அரசு. இது மாதிரி விஷயங்கள்லாம் நான் கவனிப்பேன். ரொம்ப நாளாக என் மனசில் இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி நான் சொல்கிறேன். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது இந்த இந்தியாவுக்குள்ளார இருக்கக்கூடியவங்களோ, அதாவது இப்படி எல்லாருமே நம்ம குழந்த, இப்போ நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, எல்லா தாய்மார்களும் படிச்சிருப்பீங்க. அதாவது இந்த முதல் தலைமுறை பட்டதாரிங்கிற அந்த ஸ்டேட்டஸை தாண்டி ஒரு எஜுகேட்டடான ஃபேமிலி, நீங்கள் ஒரு எஜுகேட்டடான ஃபேமிலி, அட அம்மா ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் பையன் அதே இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். நீங்கள் படித்த விஷயங்களை உங்கள் மகன் படித்திருக்கிறானா? நீங்கள் படித்த விஷயங்களை உங்கள் மகள் படித்திருக்கிறாளா? உங்களுக்கு தெரியும் அறிவு கூர்மையான அந்த இன்ஜினியரிங் சம்பந்தமான நுணுக்கமான விஷயங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்கிறதா அப்படிங்கிறத முதலில் ஆராயுங்கள். பொதுவாக இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டெவலப் நிறையா இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சிஸ்டம் பேஸ்டு, அதில் வந்து உள்ள நுழையும் பொழுது நிறைய விஷயங்கள் நன்மைகளும் உண்டு, கெட்டதும் உண்டு இல்லைங்களா? அதனால் சில வந்து ரொம்ப அபரிமிதமான அறிவுகளை எல்லாம் பிள்ளைகள் பெறுறாங்க சார். நாம் தமிழ்நாட்டில் இருக்கின்றோம், தமிழ் மொழியை கற்றால் போதும் என்கிற ஒரு நிலையை பலர் இன்று எடுத்துரைக்கின்றார்கள். நீ வந்து ஆங்கிலம் படிச்சியா, நீ வந்து ஹிந்தி படிச்சியா, இங்கே மட்டும் ஏன் தமிழ் எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஓகே, இன்றைக்கி தமிழ் மொழியின் மேல் நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கவிஞர் சொல்வார் இல்லையா, தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் இனி மெல்ல சாகாது, விரைந்து செல்லும் ரயிலின் முன்னால் தலையை வைத்து தற்கொலை செய்து கொள்ளும் அப்படிங்கிற நிலையில் தமிழ் மொழி இன்னைக்கு இருக்குது. மருந்து வச்சு கொன்னுட்டாங்க சார், எல்லாரும் தமிழ் மொழியை மருந்து வைத்து கொள்கின்றார்கள். நான் ஒரு ஆசிரியர் என்கின்ற முறையிலே பேசுகின்றேன். தமிழகத்தில் ஏதேனும் ஒரு கல்லூரியில் ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு பாட சிலபஸ்ஸு, ஒரு +2வில் ஒரு பாட சிலபஸ்ஸு குறைச்சிட்டாங்கன்னு சொன்னாக்கா உடனே எல்லா ஆசிரியர்களும் அந்த கல்வியாளர்கள் அப்படின்ற பேரில் சில பேர் இருக்காங்க, கல்வியாளர்கள், அவங்களாம் சொல்கிறாங்க ரொம்ப நல்ல சிலபஸ், மாணவர்களுக்கு வந்து மன சுமையை குறைத்து கொண்டிருக்கிறது.
அதனால் வந்து ரொம்ப நல்ல சிலபஸ்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க சார். என்னோடய வீடியோவை ஏற்கனவே நிறைய பேர் பார்த்தவங்களுக்கு தெரியும் நான் என்ன பேசி கொண்டிருக்கிறேன் என்று. சரிங்களா? என்னுடைய பேச்சு திறம் என்ன, எனக்கு என்ன தமிழ் சப்ஜெக்ட் தெரியும், எனக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறது என்னுடைய சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்க்கறது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் நான் உங்களுக்கு இன்று ஒரு உண்மையை சொல்லுகின்றேன். நான் 10ஆம் வகுப்பிலே 2 பேப்பர்கள் வந்து அரியர் எழுதி பாஸ் பண்ண ஆள் தான். +2ல் 2 பேப்பர் அரியர் எழுதி பாஸ் பண்ணவங்க தாங்க நான். சரிங்களா? அதனால் வந்து படிக்காதவங்க வந்து பேச முடியாது, படிக்காதவங்க வந்து மேற்கொண்டு படிக்க முடியாதது அப்படிங்கிறது கிடையாது. இந்த 5இல் விளையாதது 50இல் விளையாதுங்கிற கான்செப்ட் கிடையாது. ஒரு கொள்ளையை எப்போ உழுது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நீரோட்டம் காட்டி அதனை நாம் முயற்சி செய்கின்றோமோ அப்போது அந்த நிலம் நல்லா விளைச்சலை நமக்கு கொடுக்கும். சரிங்களா? அது 5 வருஷத்தில் விளையாது, 50வது வருஷத்தில் விளையுதுன்றதெல்லாம் சும்மா பேச்சு. முயற்சி திருவினையாக்கும், அவ்வளோதான். எனக்கு 10வது படிக்கக்குள்ளேயோ 12வது படிக்கக்குள்ளேயோ படிக்கணுங்கிற சூழ்நிலை வரல, படிக்கணுங்கிற சிந்தனை இல்லை. என் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக எனக்கு அந்த சிந்தனை இல்லை. கல்வி தான் வாழ்க்கையில் நம்மளை முன்னேற்றும், கல்வி தான் நம்மளை வந்து விழிப்புணர்வோடு வாழ வைக்கும் அப்படிங்கிற சிந்தனை எனக்கு இல்லை. அதனால் நான் வந்து படிப்பறிவை தூக்கி போட்டுட்டு ஊர் சுற்றுறது, விளையாடுறது, அப்படி பொழுதுபோக்கான ஒரு இது சிந்தனை இப்படி இருந்துட்டேங்க. வாழ்க்கையில் இருந்த கஷ்ட நிலை என்ன செஞ்சிச்சு, மனசு அந்த செத்த நாளையாவது ஜாலியாக பறக்கட்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டு எனக்கு போயிடுச்சு. நான் 92ல் +2 சேர்ந்தேன். 93ல் +2 ரெகுலர் முடித்தேன். அதுக்கப்புறம் 2 பேப்பர் ஃபெயிலு. அப்போ 94ல் நான் +2 முடிக்கிறேன். சரிங்களா? அந்த கணக்குக்கு பார்த்தாக்கா. ஆனால் நான் 97ல் தான் டிகிரி சேர்றேன், தமிழ் இலக்கியம், BA Tamil இலக்கியம். எனக்கு மேக்ஸு வந்து மறந்து போயிடுச்சு, அறிவியல் அமிழ்ந்து போனது, ஆங்கிலம் அனாதையே ஓடிய போச்சு என்னை விட்டுட்டு. நான் வந்து ஒரு தமிழ் ஆர்வலர், நான் தமிழ் படித்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையிலலாம் படிக்கல சார். எனக்கு தமிழை தவிர அன்றைய நிலையில் வேறு ஒரு மொழி தெரியாது. வேறு மேக்ஸு அது ஒரு சப்ஜெக்டு, அது ஒரு லாங்குவேஜ் இல்லைங்களா? இப்போ கம்ப்யூட்டருங்கிறது C+, C++, அது எப்படி லாங்குவேஜ்? கணிதம் அப்படிங்கிறது அது ஒரு தனி லாங்குவேஜ், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும். இன்றைக்கி ஆனால் எனக்கு புரியுது சார். அந்த பிளாக்கி ஸ்டார்னு சுரேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தர் மேக்ஸ் நடத்துகிறாரு. அவர் சொல்கிற சின்ன சின்ன சம்களை நான் போட்டு பார்க்குறேன், எனக்கு புரியுது. அதுவும் அந்த டைம் தான் புரியுது, அப்புறம் மறந்துடுது. அப்போ தொடர்ந்து மேக்ஸை படித்தோம்னா நம்மளால் மேக்ஸ் படிக்க முடியும்னு இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் BA Tamil இலக்கியம் வந்து 97ல் படித்தேன் சார். 97லேருந்து 2000 வரைக்கும் ஒரு சிலபஸ் படித்தேன். எங்களுக்கு வந்து ஒரு BA எங்கள் ஆசிரியர்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்கள்லாம் ரொம்ப புண்ணியம் செய்திருக்கிறீர்கள், ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க.
அவர் சொல்லுவார், நாங்கள்லாம் வந்து ஆதி காலத்தில் வந்து ஒரு சப்ஜெக்ட் ஃபெயிலுன்னு சொன்னாலும் நாங்கள் திரும்பி அடுத்த சப்ஜெக்டை நாங்கள் எழுதணும், 5 சப்ஜெக்ட் நாங்கள் எழுதணும். ரொம்ப காலம் வந்து ஃபஸ்ட் இயர் ஃபெயிலுன்னு சொன்னாக்கா செகண்ட் இயர் கிளாஸுக்கு போகக்கூடாதுன்ற கண்டிஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த கல்லூரி படிப்பில் வந்து மாற்றங்கள் வந்தது. ஃபஸ்ட் இயர் அரியர் வச்சுருந்தாலும் செகண்ட் இயர் போயிட்டு அதை நீங்கள் படிச்சுட்ருக்கலாம், அந்த ஒரு ஸ்டேட்டஸ் வந்துச்சு. அப்போ எல்லாரும் அதை போல் போயிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பேப்பர் ஃபெயில்னா அந்த ஒரு பேப்பரை மட்டும் எழுதுங்கன்ற அந்த ஒரு மாற்றம் வந்துச்சு. இந்த மாற்றங்கள் எல்லாம் வரவேற்கத்தக்கது தான் சார். எங்கள் ஆசிரியர்கள் சொல்லும்போது எங்களுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். நாங்கள் சிரிப்போம் சார், நாங்கள்லாம் லக்கி பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் அப்படி சொல்லுவோம் நாங்கள் எங்கள் ஆசிரியர்கள்ட்ட. சரிங்களா? சரி, நாங்கள் சொன்னோம் லக்கி பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ்ன்னு. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை, தமிழில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு சொல்ல முடியுமான்னு கேட்டால் no, because all is zero sir. Tamil subject இன்றைக்கி பிஏ தமிழ் இளங்கலை பிஏ தமிழ் இலக்கியம் அப்படின்னு வந்தாக்கா அங்கே இருக்கக்கூடிய நாலேஜோ அல்லது பாடத்தின் சிலபஸோ 0. சரிங்களா? 0.0 அளவுக்கு தான் அங்கே இருக்குது நாலேஜ். நான் எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா சார், 97 நாங்கள் பாட சிலபஸ்ஸு படிக்கும்பொழுது எங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 5 சப்ஜெக்ட்டு, 5 சப்ஜெக்ட்டுக்கு சார் 8 யூனிட். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் 8 யூனிட்டு. அழகுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு யூனிட்டு செகண்ட் யூனிட்டு, ஸோ அது போல் 8 யூனிட்டு சார். இன்றைக்கி இக்கால இலக்கியம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 யூனிட்டு. அந்த 8 யூனிட்டில் முதல் யூனிட்டு பாரதியாரை பற்றியது, பாரதியின் குயில் பாட்டு அது வந்து, அதுக்கப்புறம் பாரதியின் கண்ணன் பாட்டு, அதில் கூட 10 பாட்டு. சரிங்களா? இது வந்து ஒரு சிலபஸ்ஸு சார், ஒரு யூனிட்டு. இது கூட இந்த ஒரு யூனிட்டில் இது கூட பாரதிதாசனின் குடும்ப விளக்கு, பாரதி மற்றும் பாரதிதாசன் கவிதைகள், இதான் அழகு 1. இதில் பாரதியாரின் குயில் பாட்டு, பாரதியாரின் கண்ணன் பாட்டுல 10 பாட்டுகள். அது என் மாமா கண்ணன் என் மாமன், கண்ணன் என் அத்தை, கண்ணன் என் ஆசிரியர், கண்ணன் என் மாணவன், அந்த மாதிரி வரும் சார். அது அப்போல்லாம் சப்ஜெக்ட்னா என்னன்னு தெரியாமல் நாங்கள் அந்த பாடெல்லாம் படித்தோம். ஆனால் நான் ஆசிரியர் இருந்து அந்த சப்ஜெக்டை நடத்தும்போது ஆஹா இவ்வளவு கருத்தெல்லாம் நம்ம ருசித்து சாப்பிட்றோம், பழத்தை ருசித்து சாப்பிடணும் சார். பசிக்கு பழம் சாப்பிடும்போது பழத்தோட இனிப்பை நம்ம மறந்துடுவோன்ற மாதிரி நாங்கள் கற்கும் பொழுது அந்த கல்வியின் தன்மையை மறந்து போனோம். நாங்கள் ஆசிரியராக இருந்து அதை நடத்தும் பொழுது அந்த கல்வியின் தன்மை எப்படிப்பட்டது, எவ்வளவு ஆஹா இவ்வளவு இனிய கல்வி அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இப்போ 8 யூனிட்டு ஃபஸ்ட் யூனிட்டு சொல்லிட்டேன். அப்புறம் செகண்ட் யூனிட் வருது, அதுலேயும் இதே போல தான் சார். இந்த இக்கால இலக்கியம்னு பார்த்தீங்கன்னா இந்த பொன்னீலனின் கரிசல்னு ஒரு நாவல்ஸ் வரும் சார். அது வந்து 5வது யூனிட் எங்களுக்கு. புத்தகம் எவ்வளோ பெருசு தெரியுங்களா? ஏறக்குறைய 400 பக்கம் சார் அந்த நாவல். பொன்னீலனின் கரிசல்.
அந்த நாவல் வந்து 400 பக்கம் இருக்கும். 300 சொச்சம் பக்கம், 80 பக்கமோ 400 பக்கமோ இவ்வளோ மொத்தமாக இருக்கும் சார் அந்த புத்தகம். அந்த புத்தகம் ஒரு யூனிட்டு சார். இதை மாதிரி சிறுகதை, அகிலனின் சிறுகதைகள், இதை மாதிரி நிறையா வரும் எங்களுக்கு. எத்தனை வருஷம்? 25 வருஷம் ஆகுது, 20 வருஷம், 25 நடக்குதா, 97, 28 வருஷம் ஆகுது சார். இந்த அளவு நான் ஞாபகம் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் குயில் பாட்டுன்னு ஃபஸ்ட்டு யூனிட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டுக்கு வாங்க. அந்த குயில் பாட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பாரதியார் வந்து சொல்லக்கூடிய கற்பனை திறன், கவிதை கற்பனை திறன், அதுக்கப்புறம் குரங்குக்கும் குயிலுக்குமான காதல், குரங்குக்கும் மாட்டிற்குமான காதல், இந்த மாதிரி சார் ஒரு 4 big question, 10 mark question, 4 question அதில் மட்டும். அதுக்கப்புறம் கண்ணன் பாட்டு இருக்குது, அதில் ஒரு 2 கொஸ்டின். ஏறக்குறைய நாங்கள் ஒரு 10 10 மார்க் கொஸ்டினை நாங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் நாங்கள் அதில் எதுவும் ஒரு கொஸ்டின் எழுத முடியும். ஏன்னா 5 யூனிட்லேருந்து எய்தர் ஆறு இது அல்லது அது அல்லது அது அல்லதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு 6 கொஸ்டின் கொடுப்பாங்க சார். 6 அல்லது 7 கொஸ்டின் கொடுப்பாங்க. அதில் நாங்கள் 5 எழுதணும். ஒரு யூனிட்டுக்கு ஒரு கொஸ்டின், சரிங்களா? இப்படி தான் நாங்கள் எழுத முடியும். அப்போ நாங்கள் எத்தனை கொஸ்டின் மனப்பாடம் பண்ணுறோம்? ஏன் ஒரே ஒரு கொஸ்டினுக்கு எவ்வளவு மனப்பாடம் பண்ணுறோம் அப்படின்னு நாங்களும் அப்போ நினச்சது உண்டு. அந்த நிலையெல்லாம் வேண்டாம், மாணவர்கள் எளிமையாக கற்றுக்கிட்டு போட்டோன்னு சொல்லி தான் இன்றைக்கி எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து தமிழ் இலக்கியம் படிக்கிற மாணவர்கள் பாரதியோட அந்த கண்ணன் பாட்டில் ரெண்டே ரெண்டு பாட்டை தான் சார் சிலபஸாக வச்சு படிக்கிறான். அந்த பையனுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி நான் ஆசிரியராக வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் படித்தவைகளை நான் யோசித்து பார்க்கும்பொழுது நான் தமிழ் இலக்கியத்தில் அதிகமாக பேசுகின்றேன் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இன்றைய மாணவனுக்கு ஒரு +2 முடிச்சுட்டு வரான் ஒரு பையன், அவனை தூக்கி வச்சு ஒரு பொண்ணோ ஆணோ கூப்பிட்டு வச்சு இதை படிப்பான்னு சொன்னால் அவனுக்கு ரெகுலராக படிக்க தெரியல சார். எழுத்து கூட்டி இத்தனைக்கும் அவன் ஸ்கூலில் 1100 மதிப்பெண் வாங்கிட்டு வரான். வொகேஷ்னல் குரூப்பு 1000 அக்ரியில் வந்து 1100 வாங்கிட்டு வரான் ஒரு பையன். அந்த பையனை கூப்பிட்டு வச்சு படினா அவன் படிக்க மாட்டேங்கிறான் சார். அப்போ சிலபஸ் என்ன கேவலமாக இருக்குது, ஆசிரியர்கள் என்ன செய்கிறீங்க? ஒரு சிலபஸ்ஸு நம்ம பையன் வெளியில் முடிச்சுட்டு போகிறான்னு சொன்னால் அந்த ஆசிரியர் அதற்கு பொறுப்பு சார். அந்த ஆசிரியர் வந்து அந்த சிலபஸை அந்த பையன் புரிஞ்சுட்டு போகிறானா, அந்த பொண்ணு புரிஞ்சுட்டு போகிறாளா, இதை வந்து ஆசிரியர் கவனிக்கணும் சார். மாதம் 30 ஆச்சா, சம்பளம் 80,000 வாங்கினோமா வீட்டுக்கு போனோமான்னு ஆசிரியர்கள் இருக்கக்கூடாது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம். நான் கல்லூரியில் ஒரு இன்டர்னல் மார்க்குன்னு ஒன்று போடுவாங்க சார். 3 அசைன்மெண்ட் டெஸ்ட்டு, அக மதிப்பீட்டு தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. 3 இன்டர்னல் டெஸ்ட்டு வச்சு அதில் 2 அதிகமாக இருக்கிற மதிப்பெண்களை எடுத்து அதுக்கப்புறம் அதை ஏதோ வகுத்து பெருக்கி போடுவாங்க. 25க்கு நாங்கள் இன்டர்னல் போடணும் சார். 75 மார்க்குக்கு எக்ஸாமு.
அந்த மதிப்பெண் வைக்கும் பொழுது நாங்கள் ராமதாஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு கல்லூரியில் நான் வந்து மற்ற வாத்தியார்கள்லாம் எல்லாம் சார் ஏதோ கைவிட்டோம், ஏதோ ஒரு ஊட்டு 24, 22, 23 இப்படி போடுவாங்க சார். நான் யோசித்து பார்ப்பேன், கஷ்டப்பட்டு ஒரு சில பிள்ளைகள் படிக்கிறாங்க இல்லையா, உட்காந்து நம்ம சொன்னதும் படிக்கிறாங்க, ஒபே பண்ணுறாங்க, மறுநாள் டெஸ்ட்டு வச்சு எழுதுறாங்க, மனப்பாடமாக அந்த கொஸ்டினை சொல்கிறாங்க, போர்டில் எழுதுனா எழுதுறாங்க. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு நான் 24 போட்டுட்டு சார், அந்த ரொம்ப அந்த சராமா அடிப்படைக்கும் கொஞ்சம் கீழ்மையாக இருக்காங்க இல்லைங்களா, அந்த பிள்ளைங்களுக்கு 12, 14 தான் நான் இன்டர்னல் போடுவேன். எங்கள் முதல்வர் வந்து என்ன சொல்கிறாரு, எல்லாருக்கும் வந்து 23, 22 போடுமா, மதிப்பெண் போடுறதுல உனக்கு என்ன இருக்குது, அவனுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் மார்க் கம்மியாக எடுத்தா, தனியார் கல்லூரியில் வந்து படிப்பதே இன்டர்னல் அதிகமாக போடுவாங்கன்றதுக்காக தான் அப்படின்னு சொன்னார். நான் சொல்லுவேன், ஐயா தனியார் கல்லூரியில் படிக்கிறது இன்டர்னல் போடுவாங்கன்றதுக்காக இல்லை, அவனுக்கு அரசு கல்லூரியில் சீட்டு கிடைக்கல, அதனால அவன் இங்கே வந்து படிக்கிறான் பணம் கட்டின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன் சார். அந்த மாதிரி ஒரு பையனை கூப்பிட்டு, அவன் தேர்ட் இயர் படிக்கிறான், பிஏ தேர்ட் இயர் படிக்கிறான், ஒரு பையனை கூப்பிட்டு, அவன் பேர் சொல்ல விரும்பலை, உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் அந்த பையனை கூப்பிட்டு அந்த பையனுக்கு 24 மார்க் போட்டிருக்காரு பிரின்சிபாலு. அந்த பையனை கூட்டுவான்னு சொன்னான். அந்த பையன் வந்தான், சார் இந்த பையன்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு சார், இவனுக்கு போய் இந்த மதிப்பெண் போட்டிருக்கீங்கன்னா, அதெல்லாம் நீங்கள் தான் கண்டீங்களா அவன் ஒஸ்டெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாருங்க. அந்த பையனை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னான். பிரின்ஸிபாலுக்கு முன்னாடி வச்சேன், ஒரு பேப்பர் எடுத்து கொடுங்க சார், பேனாவை எடுத்து கொடுங்கன்னு சொன்னான். அவர் டேபிள்லேயே வச்சாங்க, உட்காந்தாங்க, எழுதினாங்க. தம்பி சித்திரை வைகாசி தமிழ் மாதம் இருக்குல்ல சார் தம்பி, அதை வந்து அந்த அந்த மாதங்களை எழுதி காட்டிட்டு நீங்கள் போங்கன்னு சொன்னான் சார். அதெல்லாம் அவன் 2 மாதம் எழுதலை சார், மார்கழி ஆவணி எழுதலை. இதில் சித்திரை வைகாசிங்கிற அந்த வார்த்தையை நான் சொல்லிட்டேன், அதில் 2 மாதத்தை அவன் கேட்ச் பண்ணிட்டான். ஓகேங்களா? அப்போ அவன் 2 மாதம் எழுதலை, நான் சொன்னதில் 2 மாதம், 4 மாதம் மிஸ்ஸிங்னு தள்ளிடுங்க. பாக்கி 8 மாதத்தில் சார் ஒரு 10 எழுத்துப்படியோடு அந்த பையன் எழுதுறான் டேபிளில். அதுக்கப்புறம் அந்த பேப்பர் எடுத்து கொடுத்து, இந்தாங்க உங்களுக்கு மனசாட்சியோடு இதை உட்காந்து திருத்துங்க, அவங்க எவ்வளோ மதிப்பெண் போடணுமோ நீங்கள் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு சார். எனக்கு ரொம்ப கோபம் வரும் சார், எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கோபம் வரும். அதாவது ஒரு துறைத்தலைவர் அப்படிங்கிற முறையில் மற்ற ஆசிரியருடைய மதிப்பெண்களை வந்து நான் வந்து நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன். ஒருத்தன் ஆன்ஸை வாங்கிட்டு போடுவான், ஒருத்தன் ஆன்ஸ் 2 பாக்கெட் ஆன்ஸ் கொடுத்தா அவனுக்கு 25 போடுவான். ஒருத்தன் ஒரு விளாம்பழம் ஒரு பொம்பளைக்கு கொண்டாந்து கொடுத்தா அந்த பொம்பளை மதிப்பெண் போடுவாள். நான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? ஸோ இவங்க என்ன படிப்பாங்க, இவங்க என்ன படிக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதுக்கு தெரியும். அந்த ரேஞ்சில் நான் மதிப்பெண்களை மாற்றினேன்னா முதல்வர் சண்டைக்கு வருவார். இப்போ இந்த பையனுக்கு என்ன போடுவீங்க? நான் என்ன சொன்னேன் சார், இந்த பையனுக்கு நீங்கள் 22 போடுறீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் எல்லாருக்கும் 25 போடணும் சார். ஏன்னா இவனை விட எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க வகுப்புன்னு சொல்லி வச்சு இழுத்தேன் சிஸ்டத்தில் 25ன்னு வச்சு மேலே அப்படியே மவுசை வச்சு இழுக்குது. அது ஸ்கீம் இருக்குல்ல, அதை படி இழுத்தேன் சார். என்னம்மா எல்லாருக்கும் 25 25 போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் நீங்களே போடுறதை போட்டுக்கோங்கம்மா. அது இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள்லாம் எங்களுக்குள்ளார நடக்கும். அப்போ ஒரு கல்வியாளர்கள் வந்து ஏன் இதை யோசிக்க மாட்டேங்கிறீங்க? குழந்தைங்க வந்து 50 கிலோ புத்தகத்தை முதுகில் சுமந்துட்டு போகிறாங்க. ஒரு கல்லூரி மாணவன் ஒரு 5 கிலோ புத்தகத்தை கூட சுமந்துக்கிட்டு வர மாட்டேங்கிறான். ஒரு நோட்டு, ஒரு பேனா, அது ஒரே ஒரு கண்ணன் பாட்டில் ரெண்டே ரெண்டு பாட்டு, அது ரெண்டே ரெண்டு ஜெராக்ஸு, இவ்வளோதான் சிலபஸ்ஸு இக்கலை இலக்கியம். இப்படி போனால் எங்கேருந்து சார் உருப்பிடும் சிலபஸ்ஸு? இது வேற நல்ல சிலபஸ்ஸு, நல்ல சிலபஸ்ஸு, நல்ல சிலபஸ்ஸுன்னு சொல்லி கல்வியாளர்கள் எல்லாம் மார்த்தட்டிக்கிறீங்க. இப்போ சொல்லுங்கள், தமிழ் மாணவர்கள் எல்லாம் தமிழை காக்கின்றார்களா, தமிழை தற்கொலைக்கு தூண்டுகின்றார்களா அப்படிங்கிறத நீங்களே யோசிங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவு கல்வியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த 2000 வாக்கில் இருந்த சிலபஸை, தமிழ் சிலபஸ்களை மட்டும் அப்படியே ரிட்டர்ன் கொண்டு வந்து பாருங்கள், பசங்க எப்படி நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து யார் மேலேயும் சுமையை அழுத்தணுங்கிறது இல்லை சார், எல்லாரும் அறிவாளியாக படிக்கணுங்கிறது தான் என்னோடய கான்செப்ட்டு. ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நல்ல கருத்துக்களை யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதான் விஷயமே.